Hi guys, welcome back to our channel. வீடியோவோட டைட்டில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டூலெட் போர்ட்ஸை ஃபோட்டோ எடுக்கிறது மூலமாக நமக்கு எப்படி ஒரு ஏர்னிங்ஸ் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோவில் போயிடுவோம்.
ப்ளே ஸ்டோரில் இருந்து no broker அப்படிங்கிற இந்த ஆப்பை உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஆப் உள்ள ஆப்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூட்டிலிட்டிஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த யூட்டிலிட்டிஸ் ஸோ அந்த யூட்டிலிட்டிஸ் அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கிளிக் அண்ட் earn அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எஸ், உங்களுக்கு இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து ஃபோட்டோ, இன்னொன்று வந்து ஓனர் டீட்டெயில்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோ அப்படிங்கிற ஆப்ஷனை பார்ப்போம், அதுக்கப்புறம் ஓனர் டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த ஃபோட்டோ அப்படிங்கிற ஆப்ஷனுக்குள்ளார செலக்ட் சிட்டின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் சிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எந்த சிட்டிக்கு பண்ண போகிறீங்களோ அந்த சிட்டியோட நேமை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு சென்னை சூஸ் பண்ணுறேன். ஒன்ஸ் நான் சென்னையை சூஸ் பண்ணதுக்கப்புறம் டேக் ஃபோட்டோ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும் இல்லையா. ஸோ நான் இப்போது சென்னையில் இருக்கிறதுனால இங்கே நான் ஏதாவது டூலெட் போர்டை பார்க்குறேன் அப்படின்னா நான் வந்து சென்னை அப்படிங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு டேக் ஃபோட்டோ ஆப்ஷன் கிளிக் பண்ணுனேன்னா அது ஆட்டோமேட்டிக்காக என்னோடய கேமரா உள்ளே போயிடும். ஸோ நான் வந்து நான் பார்க்கக்கூடிய டூலெட் போர்டை இப்போ கிளிக் பண்ணி இதில் அப்லோட் பண்ணிவிடுவேன். அதோட என்னோடய வேலை முடிஞ்சிருச்சு. no broker ஆப்பில் ஒர்க் பண்ணுறவங்க நான் கிளிக் பண்ணி கொடுத்த அந்த டூலெட் போர்டில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அவங்களோட ஆப்பில் அதை பப்ளிஷ் பண்ணிப்பாங்க. இப்படி அவங்க பப்ளிஷ் பண்ணுறதுக்கு அந்த டூலெட் போர்ட் போட்ட ஓனர்ஸ் எதுவுமே பே பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நாம் கொடுக்குற டீட்டெயிலை வச்சு பப்ளிஷ் ஆகிற ஒவ்வொரு அட்ரஸ்க்கும் நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த ஆப்லேருந்து பே பண்ணுறாங்க. ஸோ இதுதான் ஃபோட்டோங்கிற ஆப்ஷன். அப்படி இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அவங்களோட ப்ராப்பர்ட்டியை ரெண்ட்டுக்கு விடணும், இல்லை லீஸ்க்கு விடணும், இல்லை சேல் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா கூட ஓனர் டீட்டெயில் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் டேரெக்டாக அந்த ஓனரோட நேம், ஓனரோட கான்டாக்ட் நம்பர், அப்புறம் அவங்க என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் ஃபோட்டோ ஓனர் டீட்டெயில்ஸ் ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ். உங்களுக்கு இப்போ ஒரு டவுட் வரலாம், சப்போஸ் இந்த டுவெல் சிட்டிஸ்குள்ளார நீங்கள் இல்லை அப்படின்னா இந்த ஆப்பை வச்சு நீங்கள் எப்படி earn பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
அதுவும் ஈஸி தான். ஃபார் எக்ஸாம்பிள், ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டி ஓரியன்ட் வெப்சைட்ஸ் இருக்குது. Ninety nine acres, magic bricks, அந்த மாதிரி நிறையா வெப்சைட்ஸ் இருக்கு இல்லையா? அதில் அதில் பார்த்தீங்கன்னா ரெண்ட், லீஸ், சேல்ஸ் அதுக்கான ப்ராப்பர்ட்டி வித் ஓனரோட ஃபோன் நம்பரோட கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி அந்த ஓனரோட ஃபோன் நம்பர் எடுத்து இந்த ஆப்பில் நீங்கள் டீட்டெயிலாக கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். And the most important thing is, suppose நீங்களும் இன்னொருத்தரும் ஒரே டூலெட் போர்டை ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா யாரோட டீட்டெயிலுக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி அந்த அட்ரஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கி வெரிஃபை பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஹண்ட்ரட் ருபி கிடைக்கும். நீங்கள் இப்போ கொடுக்குற டீட்டெயில் வேறொருத்தர் மூலமாக ஏற்கனவே அவங்களுக்கு கிடச்சி அந்த அட்ரஸ் பப்ளிஷ் ஆகிருந்துச்சு அப்படின்னா அதுக்கான payment உங்களுக்கு வராது. அதை வந்து உங்களுக்கு ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருவாங்க, ஏற்கனவே நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில் எங்களோட வெப்சைட்டில் பப்ளிஷ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு இப்போ இந்த ஆப்பை யூஸ் பண்ணி எப்படி earn பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி ஏகப்பட்ட online job, part time job, work from home இதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். மறக்காமல் அந்த குரூப்பில் ஜாயின்ட் ஆகிக்கோங்க.